மகரம் ராசிபலன் மார்ச் 16, 2025. இன்றைய நாள் மகரம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு அனுபவங்களை தரக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த துணைவருடனான கருத்து வேறுபாடுகள் குறையும். வியாபாரத்தில் சோர்வின்றி செயல்படுவதால் நல்ல பலன் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். பொருளாதாரத்தில் ஏற்ற இரக்கம் காணப்படும் என்பதால் கவனமாக இருப்பது அவசியம். முடிவு செய்யும் முன் சிந்தித்து செயல்படுவது நல்லது. எண்ணிய சில வேலைகளை நிறைவேற்றுவதில் சிறிய தடங்கல்கள் ஏற்படலாம். ஆனால் பொறுமையாக இருந்தால் வெற்றி உண்டு. 1. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். துணைவருடனான மனஸ்தாபங்கள் குறையும். தொடர்புகளை புதுப்பித்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். பொறுமை கொண்டு பேசினால் நல்ல முடிவுகளை எடுக்கலாம். 2. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சில உதவிகள் இன்று கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆதரிப்பார்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். தொழிலில் முன்னேற்றம் காண சிலரை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். 3. வியாபார பணிகளில் சோர்வின்றி செயல்படவும். வியாபாரத்தில் சில சிக்கல்கள் இருந்தாலும் முயற்சி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேறலாம். புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தெளிவான திட்டங்கள் வகுத்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். 4. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். கழிய போன சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும். சில குழப்பமான சூழ்நிலைகள் முடிவுக்கு வரும். வழக்குகள், நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்த்துக் கொள்ளலாம். உறவினர் விவகாரங்களில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். 5. பொருளாதார விஷயங்களில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்படும். பணம் வரத்து கூடும். ஆனால் அதே நேரத்தில் செலவும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. முதலீடுகள் குறித்து கவனமாக இருக்க வேண்டும். வழக்கு தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். திட்டமிட்டு செலவழிக்க வேண்டும். பணப்புழக்கம் தடைப்படும் நேரம் என்பதால் ஆச்சரியத்தை தவிர்க்க வேண்டும். 6. எண்ணிய சில பணிகளை நிறைவேற்றுவதில் காலதாமதம் உண்டாகும். முடிவு செய்த சில வேலைகளை நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்படலாம். சில வேலைகள் தள்ளிப் போகலாம். ஆனால் அதற்காக மனதில் பீடாக கொள்ள வேண்டாம். புதிய திட்டங்களை செயல்படுத்த பொறுமை அவசியம். தடைகள் வந்தாலும் முயற்சியை தொடர்ந்து விட்டுவிடக்கூடாது. அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று செய்ய வேண்டியவை. துணைவருடனான கருத்து வேறுபாடுகளை சரிசெய்து மகிழ்ச்சியாக இருக்கவும்.
வியாபாரத்தில் ஆர்வத்துடன் செயல்பட்டு முன்னேற்றத்தை நோக்கிச் செல்லவும். நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சக ஊழியர்களின் உதவியை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளவும். பொருளாதாரத்தில் கவனமாக இருந்து செலவுகளை கட்டுப்படுத்தவும். புதிய திட்டங்களை செயல்படுத்தும் முன் நல்ல ஆலோசனை பெறவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: அதிரடியாக முதலீடுகளை செய்ய வேண்டாம். செய்யும் பணிகளில் அலட்சியம் காட்ட வேண்டாம். பணவரவு குறையலாம் என்பதால் செலவுகளை அதிகரிக்க வேண்டாம். குடும்ப விவகாரங்களில் கோபத்தை காட்ட வேண்டாம். முடிவு செய்யும் முன் 2 முறை யோசிக்கவும்.